அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து விதை திருவிழா பருவம் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த பயிற்சி புத்தகத்திற்கான விடை குறிப்புகள் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். என்னென்ன விதைகளை காட்சிப்படுத்தலாம்னா நம்ம எந்த விதையை நினைக்கிறோமோ அதை வந்து எழுதலாம் இந்த இடத்துல. அடுத்து வந்து செய்தி, அது மேலே இருக்கிற செய்தியை படிச்சுட்டு கீழே இருக்கிற இந்த அட்டவணையை நிரப்ப சொல்லியிருக்கிறாங்க. மேலே இருக்கிற செய்தியை ஒரு முறை இருமுறை வாசித்தாலே கீழே இருக்கிற அட்டவணையை மிக எளிதாக நிரப்பிடலாம். சரிங்களா? அகழாய்வு நடைபெற்ற இடம், கிடைக்க பெற்ற பொருள்கள் எங்கு, சங்கு எதனால் செய்யப்பட்டது போன்ற எளிமையான கேள்விகள் தான். அடுத்து அதே மாதிரி ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. பத்தி கொடுத்து கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க. குயில் எவ்வாறு கூவியது? அடுத்து முகுந்தன் இனியாவின் கால்களை சுற்றி கூட்டம் கூட்டமாக நீந்தியது எது அப்படின்னு தான் எளிமையான கேள்விகள் கேட்டிருக்காங்க. மேலே இருக்கிற பாரா படித்தோம்னா எழுதிடலாம். அடுத்து இரட்டை கிளவி அடுக்கு தொடர். இரட்டை கிளவி அப்படின்னா இரண்டு வார்த்தையும் பிரித்தா அது பொருள் தராது. அடுக்கு தொடர்னா இரண்டு வா இரண்டு வார்த்தையை பிரித்தா பொருள் தரும். அதுதான் வந்து இரட்டை கிளவி அடுக்கு தொடர். அடுத்து வந்து இதை வந்து விரைவாக படிப்பேன், நேரத்தை குறிப்பேன். இது மூணு நாலு தடவை திருப்பி திருப்பி வாசிக்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் எவ்வளோ நேரத்தில் வாசிச்சிங்கன்னு குறிக்க சொல்கிறாங்க. அடுத்து வந்து இப்போ ஆசிரியர் சொல்ல கேட்டு அவங்க டிக்டேஷன் வைப்பாங்க, சொல்ல கேட்டு எழுதணும். அடுத்து வந்து புத்தகத்தில் தேடி எழுதணும். பாடப்பகுதி இடம்பெற்ற ஊரின் பெயர் என்ன? பாடப்பகுதி இடம்பெற்ற உணவுப் பொருள்களின் பெயர்களை எழுதுக. அரங்கில் வைக்கப்பட்ட தானியங்கள் எவை? பாதிப்பு என்று எதனை சொல்கிறார்கள் அப்படின்னு இந்த மாதிரியான கேள்விகள் கொடுத்துருக்காங்க. நம்ம பாடப்புத்தகத்தில் தேடி இங்கே இந்த இடத்துல கொண்டு வந்து எழுதணும். சரிங்களா? அடுத்து வந்து படிப்பேன் உரிய இடங்களில் எடுத்து எழுதுவேன் அப்படிங்கிறதுல அடுத்தபடியாக மேலே வந்து ஒரு ஐந்து வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கீழே இருக்க படத்தில் எந்த இடத்துல பொருந்தும் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அந்த எந்த இடத்துல வரும்னு நம்ம பார்த்து எடுத்து பொருத்தமான இடத்துல எழுதணும். இதே போல தான் இந்த புத்த இந்த பாடத்தில் வந்து மிகவும் எளிதான கேள்விகள். அதை படித்து பார்த்து கீழே எழுதுகிற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து எழுதுங்க. தெரியாதவற்றை இந்த புத்தகத்தில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை வந்து பார்த்து ரெஃபர் பண்ணி தேவைப்பட்ட இடங்களில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.